வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். ஒருவர் ஜாதகத்தில் முதல் பாவகமான லக்ன பாவகத்தில் உள்ள கிரகம், அதன் அதிபதி லக்னத்தை பார்க்கும் கோள், லக்னாதிபதியை பார்க்கும் கோள் இவற்றை பார்த்து அவரின் உடல் தோற்றத்தை கண்டுபிடிக்கலாம். லக்ன பாவகத்தில் சந்திரன், குரு, சுக்கிரன் இருந்தால் நல்ல நிறத்துடன் வசீகர தோற்றத்துடன் காணப்படுவார்கள். லக்ன பாவகத்தில் செவ்வாய் இருப்பது கோதுமை நிறத்தையும், சனி, ராகு போன்ற கிரகங்கள் இருந்தால் கருமை நிறம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். லக்ன பாவகத்தில் புதன் இருந்தால் குழந்தைத்தனத்துடன் சுறுசுறுப்பு மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். இதுபோன்று பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கவும் ஜாதகம் எழுதி தரவும் ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.